அத்தியாயம் இரண்டு. தீப்பொறி. ஆர்ச்டியூக் பிரான்ஸ் ஃபெர்டினாண்ட் கொலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு ஜூன் இருபத்தி எட்டு. வரலாற்றோட போக்கையே மாற்றிய ஒரு நாள். அது ஒரு வெயிலான ஞாயிற்றுக்கிழமை காலை. போஸ்னியாவின் தலைநகரான சராயேவோவோட தெருக்கள் உற்சாகத்தால நிறைந்திருந்தது. ஒரு அரச குடும்பத்தை பார்க்கணும்னு மக்கள் சாலையோரங்கள்ல கூட்டமா நின்னாங்க. ஒரு பேரணி நடந்தது. கொடிகள் அசைக்கப்பட்டன. இசை முழங்கிச்சு. பளபளப்பான சீருடை போட்ட வீரர்கள் வரிசையா நின்னாங்க. திறந்த மேல் பகுதியுள்ள ஒரு கார்ல ஆஸ்திரியா ஹங்கேரி பேரரசின் வாரிசான ஆர்ச் டியூக் பிரான்ஸ் ஃபெர்டினாண்ட் அவரோட மனைவி சோஃபியும் பயணம் செய்தாங்க. அது அவர்களோட திருமண ஆண்டு தினம். பேரரசோட வலிமைய காட்டவும் அந்த பகுதியிலிருந்த பதட்டத்தை குறைச்சு காட்டவும் நல்லிணக்க பயணமா அவர்கள் சராயேவோவுக்கு வந்திருந்தாங்க. ஆனா வெளிப்படையா தெரியாத இடத்துல அதைவிட ரொம்ப இருண்ட ஒன்று மெதுவா உருவாகிட்டு இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல போஸ்னியா ஆஸ்திரியா ஹங்கேரியால் இணைக்கப்பட்டது. இது பல செர்பியர்களையும் போஸ்னிய ஸ்லாவ் மக்களையும் ரொம்ப கோபப்படுத்திச்சு. அவர்கள் சுதந்திரமா இருக்கணும்னு நினைச்சாங்க. செர்பியாவோட சேர்ந்து தங்களுக்கென ஒரு ஸ்லாவ் நாடு உருவாக்கணும்னு ஆசைப்பட்டாங்க.
அவர்களுக்கு பார்ப்பதுக்கு ஆஸ்திரியா ஹங்கேரி ஒரு சட்டப்பூர்வமான ஆட்சி இல்ல, அது ஒரு அடக்குமுறை ஆட்சி. இப்போ அந்த பேரரசின் அடையாளமா இருந்த ஆர்ச்டியூக் அவர்களோட தெருக்கள்ல பேரணியா போயிட்டு இருந்தார். அந்த கூட்டத்துல பிளாக் ஹேண்ட்னு சொல்லப்படும் ஒரு ரகசிய தேசியவாத அமைப்பை சேர்ந்த ஏழு இளைஞர்கள் இருந்தாங்க. சுதந்திரம் கிடைக்கணும்னா வன்முறைதான் ஒரே வழி அப்படின்னு அவர்கள் நம்பினாங்க. அவர்கள் எல்லை தாண்டி கடத்தி கொண்டு வந்த ஆயுதங்கள்ல பயிற்சி பெற்றிருந்தாங்க. இந்த நாளுக்காகவே காத்திருந்தாங்க. ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒரு துப்பாக்கி, ஒரு குண்டு, ஒரு விஷம் நிரம்பிய குவளை இருந்தது. அவர்கள் கொல்ல தயாரா இருந்தாங்க, இல்லன்னா இறக்கவும். ஆர்ச்டியூக்கின் வாகன குழு சராயேவோவோட நெருக்கமான தெருக்கள்ல சென்றபோது முதல் கொலையாளி காரை பார்த்த உடனே பயத்துல உறைஞ்சு போனான்.
அவனால் எதுவும் செய்ய முடியல. அடுத்தவன் ஒரு குண்டை எறிந்தான். ஆனா அது காரின் மடிக்கப்பட்ட கூரையில பட்டு பின்னாடி வந்த மற்றொரு வாகனத்துக்கு கீழே வெடிச்சது. பொதுமக்களும் காவலர்களும் காயமடைஞ்சாங்க. ஆர்ச் டியூக் அவசரமா அங்கிருந்து அழைத்துச் செல்லப்பட்டார். கொலையாளிகள் சிதறி ஓடினாங்க. ஒருவன் விஷத்தை விழுங்கி ஆற்றில குதிக்க முயற்சி செய்தான். ஆனா இரண்டுமே தோல்வி. அவன் பிடிபட்டான். கோபமடைந்த கூட்டம் அவனை அடிச்சது. பின்னர் காவல்துறை அவனை இழுத்துச் சென்றது. எல்லாரும் இதோட முடிஞ்சிடுச்சின்னு நினைச்சாங்க. ஒரு தோல்வியடைந்த முயற்சி, ஒரு அதிர்ஷ்டமான தப்பிப்பு. ஆனா அந்த நாள் இன்னும் முடிவடையல.
பிரான்ஸ் ஃபெர்டினாண்ட் தன் பயணத்தை தொடரணும்னு வலியுறுத்தினார். குண்டு வெடிப்பில காயமடைந்தவர்களை மருத்துவமனையில பார்க்கணும்னு விரும்பினார். அவரோட மனைவி அவருக்கு பக்கத்திலேயே இருக்கணும்னு பிடிவாதம் பிடிச்சார்.
அவர்கள் மீண்டும் கார்ல ஏறினாங்க. அதே ஓட்டுநர், அதே பாதை. வரலாற்றை மாற்றப் போற ஒரு தவறு நடக்கப் போறதுன்னு அவர்கள் அறியல. ஓட்டுநர் தவறான திருப்பம் எடுத்தார். கார் பின்னோக்கிச் செல்ல முயற்சி செய்தப்போ ஒரு சின்ன கஃபே முன்னாடி நின்று போச்சு. அங்க ஒரு விதமான அதிர்ஷ்டம் மாதிரி பத்தொன்பது வயசு கவ்ரிலோ பிரின்சிப் அங்க நின்னுகிட்டு இருந்தான். வெளிர்ந்த முகம், ஒல்லியான உடல், நோய்வாய்ப்பட்ட தோற்றம். அந்த காலை ஆர்ச்டியூக்க கொல்லவே அவன் வந்திருந்தான். முதல் முயற்சி தோல்வியடைந்த பிறகு எல்லாம் முடிஞ்சிடுச்சின்னு அவன் நினைச்சான். அவன் ஒரு சாண்ட்விச் வாங்க போனான். இப்போ விதியாலோ விபத்தாலோ இலக்கு நேரா அவன் முன்னாடி நின்னது. அவன் முன்னே வந்தான். துப்பாக்கியை எடுத்தான். இரண்டு சுடுகள் விட்டான். முதல் சுடு சோஃபியின் வயிற்றில பட்டது. இரண்டாவது சுடு பிரான்ஸ் ஃபெர்டினாண்டின் கழுத்துல பட்டது. அவள் கிட்டத்தட்ட உடனே உயிரிழந்தாள். அவர் சரிந்து விழுந்தார். வாயிலிருந்து ரத்தம் வழிய அவளோட பெயரை மௌனமா உச்சரித்தபடி. சில நொடிகளுக்குப் பிறகு கார் வேகமா அங்கிருந்து போச்சு. ஆனா அது ரொம்ப தாமதமாயிடுச்சு. ஆஸ்திரியா ஹங்கேரியின் எதிர்கால பேரரசர் இறந்துட்டார். அவரோட மனைவி, பல பேர் அரச குடும்பத்துக்கு தகுதி இல்லைன்னு நினைச்ச அந்த பெண், அவரோட பக்கத்திலேயே உயிரிழந்தார்.
செய்தி வேகமா பரவிச்சு. சராயேவோ முழுக்க, பேரரசு முழுக்க, முழு கண்டம் முழுக்க. முதல்ல பலருக்கு இதோட முக்கியத்துவம் புரியல. அந்த நாட்கள்ல அரசியல் கொலைகள் அவ்வளவு அரிதான விஷயம் இல்ல. கடந்த சில தசாப்தங்கள்ல இத்தாலி, ரஷ்யா, பிரான்ஸ், அமெரிக்கா வரைக்கும் தலைவர்களும் அரச குடும்பத்தினரும் கொல்லப்பட்டிருந்தாங்க. பொதுவா இப்படிப்பட்ட சம்பவங்கள் கோபத்தை உருவாக்கும், ஆனா முழு போராக மாறாது. ஆனா இந்த முறை நிலைமை வேற மாதிரி இருந்தது. ஆஸ்திரியா ஹங்கேரி அரசு கோபத்துல கொதிச்சது. அவர்களோட வாரிசு ஒரு ஸ்லாவ் தேசியவாதியால கொல்லப்பட்டிருந்தான். அதைவிட மோசம், அந்த கொலையாளி செர்பியாவை நோக்கி போகும் ஒரு வலையமைப்போட தொடர்புல இருந்தான். செர்பியா ஒரு சின்ன நாடு, ஆனா பெருமையும் ஆசையும் வேகமா வளர்ந்து கொண்டிருந்தது. மேலும் ரஷ்யா மாதிரி வலிமையான ஆதரவாளர்களும் அதுக்கு இருந்தாங்க. ஆஸ்திரியா ஹங்கேரி பால்கன் பகுதியில தன் செல்வாக்கை பற்றி நீண்ட காலமா கவலைப்பட்டு வந்தது. இந்த கொலை இறுதி எல்லையை தாண்டிட்ட மாதிரி அவர்களுக்கு தோணிச்சு. வியன்னாவுல மூடிய கதவுகளுக்குள்ள தலைவர்கள் கூடினாங்க. ராணுவ ஜெனரல்கள், அரசியல்வாதிகள், முதிய பேரரசர் பிரான்ஸ் ஜோசப் என்ன செய்யணும்னு விவாதிச்சாங்க. சிலர் அமைதியை விரும்பினாங்க. ஆனா குறிப்பா ராணுவத்துல இருந்த சக்தி வாய்ந்தவர்கள் பழிவாங்க விரும்பினாங்க.
செர்பியாவுக்கு ஒரு பாடம் கற்பிக்கணும், ஒரு செய்தி அனுப்பணும் அப்படின்னு அவர்கள் நம்பினாங்க. அவர்கள் சீக்கிரமா செயல்படணும்னு ஒரு காரணமும் இருந்தது. ஜெர்மனியின் ஆதரவு அவர்களுக்கு இருந்தது. ஜூலை தொடக்கத்துல ஆஸ்திரியா ஹங்கேரி தூதர்களை பெர்லினுக்கு அனுப்பிச்சு. அவர்கள் ஜெர்மன் பேரரசரான கெய்சர் வில்ஹெல்ம் இரண்டாமன சந்திச்சாங்க. அவர் இந்த கொலையால அதிர்ச்சி அடைந்தார். ஆனா ஆதரவு கொடுத்தார். இப்போ பிளாங்க் செக்னு சொல்லப்படுற ஒரு வாக்குறுதி அது. எந்த சூழ்நிலையிலும் ஜெர்மனி ஆஸ்திரியா ஹங்கேரியின் பக்கம் நிற்கும் அப்படின்னு சொன்னது. ஜெர்மனி பின்னால இருக்கிறதால ஆஸ்திரியா ஹங்கேரி மேலும் துணிச்சலா மாறிச்சு. அவர்கள் பல வாரங்கள் தயாரிப்புல செலவிட்டாங்க, விசாரணை செய்தாங்க. மிக கவனமா வடிவமைக்கப்பட்ட ஒரு இறுதி எச்சரிக்கைய செர்பியாவுக்கு எழுதுனாங்க. அதுல ஆஸ்திரியா ஹங்கேரி அதிகாரிகள் செர்பியாவின் உள்ளே வந்து விசாரணை நடத்த அனுமதிக்கணும்னு கோரப்பட்டது. இது செர்பியாவின் சுயாதீனத்தை வெளிப்படையா மீறும் கோரிக்கை.
அந்த கோரிக்கைகள் நிராகரிக்கப்படவே உருவாக்கப்பட்டவை. ஜூலை இருபத்தி மூன்று அன்று கொலை நடந்ததிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்குப் பிறகு அந்த இறுதி எச்சரிக்கை வழங்கப்பட்டது. செர்பியாவுக்கு நாற்பத்தி எட்டு மணி நேரம் அவகாசம். செர்பியா பதற்றமடைந்தது. அவர்கள் நேரம் வாங்க முயற்சி செய்தாங்க. பெரும்பாலான கோரிக்கைகளை ஏற்றுக்கிட்டாங்க. ஆனா வெளிநாட்டு விசாரணையாளர்கள் அப்படிங்கிற முக்கிய அம்சத்தை நிராகரிச்சாங்க. அது மிகவும் அவமானகரமானது, மிகவும் அபாயகரமானது. ஜூலை இருபத்தி ஐந்து அன்று ஆஸ்திரியா ஹங்கேரி தூதரக உறவுகளை துண்டிச்சது. போர் கிட்டத்தட்ட உறுதியானது. இரண்டு நாட்களுக்குப் பிறகு பத்தொன்பது நான்கு ஜூலை இருபத்தி எட்டு அன்று சராயேவோவுல சுட்டுகள் விழுந்து சரியா ஒரு மாதமான நாள்ல ஆஸ்திரியா ஹங்கேரி செர்பியாவுக்கு எதிரா போர அறிவிச்சது. நெருப்பு கயிறு வெடிமருந்தை தொட்டது. சில மணி நேரங்களுக்குள்ள செர்பியா ரஷ்யாவை அழைச்சது. சார் நிக்கோலஸ் இரண்டாம் பின்வாங்க முடியாதுன்னு புரிஞ்சுக்கிட்டார். ரஷ்யா தன் ஸ்லாவ் சகோதரர்களை ஆதரிக்க வேண்டியிருந்தது. இராணுவ இயக்கம் தொடங்கிச்சு. ரயில்கள் வீரர்களை எடுத்துச் சென்றது. ஆணைகள் கையெழுத்திடப்பட்டன. செய்திகள் அனுப்பப்பட்டன. இதைக் கண்ட ஜெர்மனி உடனடியாக எதிர்வினை செய்தது.
அது ரஷ்யாவுக்கு எச்சரிக்கை விட்டது. இராணுவ இயக்கத்தை நிறுத்து, இல்லன்னா போரை எதிர்கொள். ரஷ்யா நிறுத்தல. ஆகஸ்ட் ஒன்று அன்று ஜெர்மனி ரஷ்யாவுக்கு எதிரா போர் அறிவிச்சது.
அடுத்தது பிரான்ஸ். கூட்டணியால கட்டுப்பட்டிருந்ததால அதுவும் போருக்கு தயாராகி தன் படைகளை நகர்த்த ஆரம்பிச்சது. இப்போ ஜெர்மனி இரண்டு முனைகள்ல போரை எதிர்கொண்டது. அது அது எப்போதும் பயந்த கனவு. அதனால வேகம் ரொம்ப முக்கியமாயிடுச்சு. முதல்ல தாக்கணும். ஆகஸ்ட் மூன்று அன்று ஜெர்மனி பிரான்சுக்கு எதிராக போர் அறிவிச்சது. ஆனா பிரான்ஸ் அடைய ஜெர்மன் படைகள் பெல்ஜியத்தை கடக்க வேண்டியிருந்தது. நடுநிலையான நாடான பெல்ஜியம் அதை மறுத்தது. அதனால ஆகஸ்ட் நான்கு அன்று ஜெர்மனி பெல்ஜியத்துக்குள்ள படையெடுத்தது. அதே நாள்ல பெல்ஜியத்தின் நடுநிலையை காக்கும் ஒப்பந்தத்தின் அடிப்படையில பிரிட்டன் ஜெர்மனிக்கு எதிரா போர் அறிவிச்சது.
ஒரு மாதத்துக்கும் சற்றே மேலா தூர நகரத்துல ஏற்பட்ட ஒரு சின்ன தீப்பொறி முழு ஐரோப்பாவையும் தீப்பிடிக்க வச்சது. அதுக்கு ஆரம்பம் ஒரு கோடைகால காலை விழுந்த இரண்டு சுட்டுகள்தான். பிரான்ஸ் ஃபெர்டினாண்டின் மரணம் போருக்கு காரணம் மட்டுமில்ல, ஆனா போட்டியிலிருந்த சக்திகள் நடவடிக்கை எடுக்க சரியான காரணத்தை அது கொடுத்தது. கூட்டணிகள், பயங்கள், தேசியவாதம், ஆயுதங்கள் அனைத்தும் காத்துக்கிட்டு இருந்தது. கொலை ஒரு ட்ரிகர் மட்டும். வியன்னாவுல மக்கள் தங்கள் ஆர்ச் டியூக்குக்காக இறங்கினாங்க. அதே நேரம் போருக்கு தயாரானாங்க. பெர்லின்ல ஆண்கள் தெருக்கள்ல கத்தி கொண்டாடினாங்க, வெற்றி சீக்கிரம் வரும் அப்படின்னு நம்பி. பாரிஸ்ல கொடிகளும் பூக்களும் ஏந்திய வீரர்களால ரயில்கள் நிரம்பின. லண்டன்ல செய்தித்தாள்கள் வரைபடங்களை அச்சிட்டன. அரசியல்வாதிகள் உரையாற்றினாங்க. என்ன வரப்போகுதுன்னு யாருக்கும் முழுசா புரியல. கிறிஸ்துமஸ் வர்றதுக்குள்ள போர் முடிஞ்சிடும்னு அவர்கள் நினைச்சாங்க. ஆனா அது நான்கு ஆண்டுகளுக்கும் மேலா நீடிக்கும்னோ, மில்லியன்களை கொல்லும்னோ, உலகையே நிரந்தரமா மாற்றும்னோ அவர்களுக்கு தெரியல. உலகம் இதுவரை அறியாத அளவுக்கு இருண்ட ஒன்றை நோக்கி நடந்து கொண்டிருந்தது. தீப்பொறி அக்கினியா மாறிச்சு. அந்த அக்கினி விரைவில முழு ஐரோப்பாவையும் விழுங்கப் போச்சு.